சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போது நாம் தரிசனம் செய்யும் தலம் வேலூர் மாவட்டத்தில் உள்ள விரிஞ்சிபுரத்தில் மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயம். இவ்வாலயத்தில் 5 பிரகாரங்கள் உள்ளன. கோயில் தீர்த்தமாக பாலாறு, பிரம்ம தீர்த்தம், சிம்ம தீர்த்தம் என 3 தீர்த்தங்கள் உள்ளன. சிம்ம தீர்த்தத்தை பற்றிய விரிவான இன்னொரு காணொளி உள்ளது. சக்தியின் பல அவதாரங்களாக அமைந்த நாலுகால் மண்டபம், விடையாற்றி மண்டபம், துவஜாரோகண மண்டபம்.
மேற்கிலும் இதர அற்புதமான சிற்பங்கள் உள்ளன.
செந்தூர கணபதி, 1008 சிவலிங்கம் நதிகள், தொட்டில் பிள்ளையார் சன்னதி. நிறைய அந்த மரத்தில் நிறைய தொட்டில் கட்டியிருக்காங்க. ஈசனார் திருமுடி வளைந்த வரலாற்று சிற்பமும், நடராஜர் மூல உருவமும், கற்சிலையில் நடராஜரும், நூற்றுக்கால் மண்டபமும் உள்ளது. சூழி தீர்த்தம், காலம் காட்டு கருவி, மூலஸ்தானம் கஜமுக மண்டபம். இந்த விரிஞ்சிபுரம் கிராமத்தில் இது அற்புதமான ஆலயம். எத்தனை மண்டபம், எத்தனை குளங்கள், 5 பிரகாரம் சுற்றி சுற்றி வரலாம். ஆனால் என்கிட்ட செல்லில் சார்ஜில் இருட்டாகவும் இருந்ததுனால நான் நிறைய காட்சிகள் எடுக்கவே முடியவில்லை.